அனைவருக்கும் வணக்கம். ஆருத்ரா தரிசனம் 13/1/2025 திங்கட்கிழமை அன்று வருகிறது. அதற்குண்டான சிறப்புகளை பற்றி நாம் இப்பகுதியில் பார்க்கலாம். ஆதியும் அந்தமும் இல்லாத சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் திருவாதிரை. இதனாலேயே சிவனை ஆதிரையின் முதல்வன், ஆதிரையான் எனவும் அழைப்பர். மார்கழியில் தில்லை சிதம்பரம், ஆரூர் கோவில் நடராஜ பெருமான், தியாகராஜ பெருமான் ஆகியோரை தரிசனம் செய்ய தேவர்களும் இறங்கி வருவர் என்பது ஐதீகம். அன்றைய தினம் பஞ்சபூத தலங்களில் பூமியின் ஸ்தலமாக இருக்கும் சிதம்பரம் நடராஜரின் தரிசனம் பெறுவது மிகவும் சிறப்பு. உத்தரகோச மங்கையில் நடராஜர் திருவாதிரை அன்று முழுவதும் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் காட்சி தருகிறார். திருவாதிரை என்பது திரு பிளஸ் ஆ பிளஸ் திரை. திரு என்றால் சிவம் எனும் நடராஜர், ஆ என்றால் பசு எனப்படும் உயிர்கள். அவைகள் ஆணவம், கன்மம், மாயை எனும் மும்மலங்களால் கட்டப்பட்டுள்ளன. ஆணவமாகிய திரை அறியாமையை விளைவிக்க ஆண்டவன் தம்முள் இருப்பதை உயிர்கள் அறியவில்லை. மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தன்று பௌர்ணமியும் சேர்ந்து வரும் நாளையே நாம் திருவாதிரை நோன்பாக கொண்டாடுகிறோம். திருவாதிரை நட்சத்திரம் 12/1/2025 ஞாயிறு காலை 11:24 மணி முதல் 13/1/2025 காலை 10:38 மணி வரை உள்ளது. பௌர்ணமி திதி 13/1/2025 திங்கட்கிழமை காலை 5 மணி முதல் ஜனவரி 14 அதிகாலை 3:56 மணி வரை உள்ளது. எனவே நாம் 13/1/2025 திங்கட்கிழமை காலை 6:30 மணி முதல் மாலை 7:30 மணி வரை விரதம் இருக்கலாம். இப்போது நாம் ஆருத்ரா தரிசனம் வரலாறு பற்றி பார்க்கலாம். தாருகாவனத்தில் முனிவர்கள் சிவனை நினைத்து வேள்வி நடத்த சிவனோ பிச்சாடனார் வேடமிட்டு அவர்கள் இல்லத்துக்கு சென்றாராம். அவரை பார்த்து ரிஷி பத்தினிகள் மெய் மறந்து சிவபெருமான் பின் சென்றனர். இதனால் கோபமடைந்த முனிவர்கள் அந்த வேள்வி தீயில் இருந்து மத யானை, மான், மழு, சூலம், பாம்பு, பூதங்கள், உடுக்கை போன்றவைகளை சிவனை கொல்ல ஏவினராம். ஆனால் சிவனோ அவற்றை எல்லாம் தன் உடை, சிலம்பு, ஆயுதம், மாலை, சேனை என மாற்றி தன் வசம் வைத்துக்கொண்டு முயலகன் மீது ஏறி வலது காலை ஊன்றி இடது காலை தூக்கி நடனமாடி முனிவர்களுக்கு உண்மையை உணர்த்தினாராம். இதுவே ஆருத்ரா தரிசனமாகும். திருவாதிரை அன்று சிவனுக்கு அளிக்கும் நெய்வேத்தியத்தில் களி முக்கிய இடம் பெறுகிறது. அதற்கும் ஒரு வரலாறு உள்ளது. அது பற்றி பார்க்கலாம். திருவாதிரைக்கு ஒருவாய் களி என்ற பழமொழியும் உள்ளது. முன்னொரு காலத்தில் சேந்தனார் என்று ஒரு விறகு வெட்டி வாழ்ந்து வந்தாராம். அவர் ஒரு சிறந்த சிவபக்தர். இவர் தினமும் காட்டுக்கு சென்று விறகு வெட்டி அதை கொண்டு விற்று அதில் கிடைக்கும் பணத்தில் தினமும் ஒரு சிவனடியாருக்கு உணவு அளித்துவிட்டு பின்னர் தான் சாப்பிடுவாராம். ஒரு நாள் இடைவிடாது மழை பெய்து கொண்டிருந்ததால் அவரால் விறகு வெட்ட போக முடியவில்லையாம். விறகு வெட்ட போக முடியாததால் அவரால் அரிசியும் வாங்க பணம் இல்லையாம். அதனால் அவர் மனைவி வீட்டிலிருந்த கேழ்வரகு வைத்து ஒரு களி செய்து கொண்டு காத்திருந்தார்களாம்.
இவர் பக்தியை உலகுக்கு உணர்த்த விரும்பிய சிவபெருமான் சிவனடியார் வேடத்தில் இவர் வீட்டுக்கு வந்து இவர் அளித்த களியை விரும்பி சாப்பிட்டுவிட்டு மீதமுள்ள களியை அடுத்த வேளை உணவுக்கு தருமாறு வாங்கி கொண்டு சென்று விடுகிறாராம். மறுநாள் அர்ச்சகர் சிதம்பரம் நடராஜர் கோவிலை திறந்தபோது நடராஜர் பெருமானின் சந்நிதியில் முழுவதும் களி சிதறியிருப்பதை பார்த்து அந்த நாட்டு மன்னரிடம் தெரிவித்தார்களாம். ஆனால் அந்த நிகழ்வை முன்தினம் கனவு மூலம் அரசருக்கு உணர்த்தியிருப்பாராம் சிவபெருமான். எனவே அவரை கண்டுபிடிக்க சொல்லி அமைச்சருக்கு அரசர் ஆணையிட்டாராம். அடுத்த நாள் சிதம்பரம் நடராஜர் கோவில் தேர் திருவிழாவில் சேந்தனாரும் கலந்து கொண்டிருப்பாராம். எம்பெருமானுடைய தேர் மழை காரணமாக சேற்றில் சிக்கி நகர முடியாமல் இருந்ததாம். அப்போது சேந்தா நீ பல்லாண்டு பாடு என்று ஒரு குரல் கேட்டதாம். சேந்தனார் நமக்கு எதுவுமே தெரியாதே, நாமா பாடுவது என்று நினைத்தபடியே இறைவனை வேண்டி மண்ணுகத்தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல என்று தொடங்கி பல்லாண்டு கூறுதுமே என்று முடித்து 13 பாடல்களை பாடினாராம்.
இவர் பாடியதுமே தேர் சக்கரம் தானாகவே சேற்றிலிருந்து நகரத் தொடங்கியதாம். அரசனும் மற்றவர்களும் அவர் காலில் விழுந்து வணங்கினார்களாம். அரசர் தான் கண்ட கனவை சேந்தனாருக்கு கூறினாராம். அப்போதுதான் அவருக்கு புரிந்ததாம் நம்முடைய வீட்டிற்கு வந்தது சிவபெருமான் என்று.
இந்த நிகழ்ச்சி நிகழ்ந்ததும் திருவாதிரை நட்சத்திரத்தன்று தானாம்.
மற்றுமொரு வரலாறும் பார்க்கலாம். முன்பொரு காலத்தில் திரேதாயுகா என்ற ஒரு பெண் பார்வதி தேவியின் தீவிர பக்தியாக இருந்தாளாம். இவளுக்கு திருமணம் நடந்ததாம். அக்காலத்தில் திருமணமாகி 4ஆம் நாள் தான் சாந்தி முகூர்த்தம் நடக்குமாம். ஆனால் திருமணமான 3ஆம் நாளிலேயே திரேதாயுகாவின் கணவன் இறந்துவிட அவள் அலறி துடித்து பார்வதி தேவியிடம் முறையிட்டாளாம். உடனே பார்வதி தேவி அவள் கணவனை உயிர்ப்பிக்குமாறு சிவனை வேண்ட சிவன் யமலோகத்தை ஒரு பார்வையிட்டாராம். உடனே பதறி போன யமன் திரேதாயுகாவின் கணவனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தாராம். இந்த நிகழ்ச்சியும் திருவாதிரை நட்சத்திரத்தன்றுதான் நிகழ்ந்ததாம்.
பிறவா யாக்கை பெற்றோன் பெரியோன் என்று சங்க இலக்கியமான சிலப்பதிகாரம் சிவபெருமானை குறிக்கிறது. ஆருத்ரா தரிசனம் பார்த்தால் கோடி புண்ணியம் கிடைக்கும் என்பார்கள். இந்த நாளில் திருமணமாகாத பெண்களும் ஆண்களும் தங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கவும், திருமணமான பெண்கள் தங்கள் கணவன் மற்றும் பிள்ளைகள் நலனுக்காகவும் விரதம் இருக்கலாம். வரலட்சுமி நோன்புக்கு இணையான நோன்பு இது. இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த இந்த நாளில் விரதம் இருப்பவர்கள் உபவாசமாக இருந்து கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபட வேண்டும். அன்று வீட்டில் முறைப்படி இறைவனை வழிபட்டு நைவேத்தியமாக களி படைக்கலாம். அன்று முழுவதும் சிவபுராணம், தேவாரம், திருவாசகத்தை பக்தியுடன் படிக்க வேண்டும். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.